Tamilaga Vettri Kazhagam Vijay அவர்கள் பிரச்சாரத்துல வந்து இங்கே தான் பேசணும், அங்கதான் பேசணும்னு சொல்லிட்டு கெடுபிடி கொடுக்குறாங்க, எப்படி பாக்குறீங்க?
அரசியல் கட்சி பிரச்சாரம் அப்படிங்கிறது நாங்க இங்க கூட பாக்குறோம். எங்களோட பேனர் அதிகமா வைக்க விட மாட்டாங்க, கட்சி கொடி அதிகமா கட்ட விட மாட்டாங்க. இதெல்லாம் வந்து இங்க தமிழ்நாட்டுல நாங்க ஏற்கனவே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறதா. இப்ப புதுசா அரசியல் கட்சி அவர் ஆரம்பிச்சிருக்காரு. அதனால இப்ப வந்து உங்களுக்கும் நிறைய தெரியுது எவ்வளவு தூரம் தமிழக அரசு மற்ற அரசியல் கட்சிகளுடைய நிகழ்ச்சிகளுக்கு கெடுபிடி காட்டுகிறார்கள், அங்க வந்து எந்த மாதிரி கட்டுப்பாடுகளை விதிக்கிறார்கள் அப்படிங்கறத இப்ப நீங்க பாக்குறீங்க. இதை நாங்க ஏற்கனவே அனுபவிச்சுட்டு இருக்கோம். உண்ணாவிரதம் நடத்தினா அனுமதி இருக்காது, ஆர்ப்பாட்டம் நடத்தினா அனுமதி இருக்காது, பேனர் வச்சா அரெஸ்ட் பண்ணிட்டு போவாங்க. இதெல்லாம் ஒவ்வொரு நாளும் நாங்க இங்க பாத்துட்டு இருக்கோங்க தமிழ்நாட்டுல.
நேற்று துணை முதலமைச்சர் சேலத்துல பேசும்போது ஒருத்தர் பச்சை வண்டியில போறாரு, ஒருத்தர் மஞ்சள் வண்டியில போறாரு, ஆனா பிங்க் பஸ் தான் ஓவர்டேக் எடுத்துட்டு போகும் அப்படின்னு சொல்றாரு.
அந்த பிங்க் பஸ் எல்லாம் என்னைக்காவது வந்து துணை முதலமைச்சர் பார்க்கணும். பிங்க் பெயிண்ட் அடிச்சுட்டா பிங்க் பஸ் ஆயிராதுங்க. அந்த பிங்க் பஸ்ஸை வச்சு எப்படியாவது லேடிஸை ஏமாத்தணும்னு பாக்குறாங்க. ஆனா அந்த பஸ்ஸே அதிகமா வர்றதில்லை ஒண்ணு. அப்படியே வந்தாலும் அது பாதி தடத்துல நின்னு போகுது. அதனால பிங்க் பஸ்ன்னு சொன்னா துணை முதலமைச்சர் புரிஞ்சுக்கணும், இதை வச்சே பெண்கள் உங்களுக்கு ஓட்டு போட போறதில்லைன்னு புரிஞ்சுக்கணும்.
இந்த டெட் எக்ஸாம்ல நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. உச்ச நீதிமன்றத்துல பத்தொன்பதாம் தேதி லிஸ்ட் அவுட் ஆயிருக்கு, எப்படி பாக்குறீங்க?
இந்த அரசு ஊழியர்களுக்கான எப்பவெல்லாம் இந்த மாதிரியான தேர்வுகள் நடக்குதோ, தேர்வு முடிவுகள் வெளியிடப்படுகிறதோ, ஹைலி ஒரு காம்ப்ளிகேட்டட் லீகல் இஷ்யூக்குள்ள மாட்டிட்டு இருக்குது. அரசாங்கம் வந்து எங்கெங்க எதனால இந்த மாதிரி கோர்ட்டு கேஸ் நடக்குது, அதுக்கு எப்படி நாம வழிகாட்டு நெறிமுறைகளை வகுத்து இந்த தேர்வுகளை ஒழுங்கா அனுமதிச்சு அரசு ஊழியர்களை ஆசிரியர்களை எடுக்கணும் அப்படிங்கறத யோசிக்கணும். நாங்க தேர்வை நடத்துவோம், கோர்ட்ல ஸ்டே வாங்கிட்டேன்னு சொல்றதுக்கு எதுக்குங்க ஒரு எலெக்டட் கவர்மெண்ட்? கோர்ட்ல என்ன கிரவுண்ட்ல ஸ்டே கொடுக்கறாங்க, கோர்ட்ல எதனால இந்த மாதிரி வழக்குகளை எடுக்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதை சரி பண்ணி தேர்வு ஒழுங்கா நேர்மையா நடத்தி வெளிப்படைத்தன்மையோட நடத்தி கொடுத்தா தானே அது அரசாங்கம். டிஎம்கே கவர்மெண்ட் மாதிரி தான் எக்ஸாம் இருக்கு.
பாஜகவும் சுற்றுப்பயணம் ஆரம்பிக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாங்க,
அப்படிங்கிற போது உங்க தரப்புல இருந்து பஸ் வச்சு வருமா மேம்?
எங்க தரப்புல எங்க மாநில தலைவர் எந்த மாதிரி வராருங்கிறது உங்களுக்கு ஆரம்பிக்கும் போது நீங்க பாருங்க. இப்பவே சொல்லிட்டு அந்த சஸ்பென்ஸ் போயிரும்.
இல்ல, பொதுக்கூட்டத்தோட நடத்துறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நிறைய விஷயம் இருக்குதுங்க. இன்னும் ரொம்ப டீட்டெயிலா மாநில தலைவரோட சுற்றுப்பயணம் வந்து சம்பந்தப்பட்ட பொறுப்பாளர்கள் அதை அறிவிப்பாங்க.
மேம், சனிக்கிழமை எக்ஸ்பிரஸ் வந்து நிறைய கூட்டம் கூடுது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அரசியல் கட்சியினர் பேசிட்டு இருக்காங்க. அதை பத்தி உங்களுக்கு கருத்து?
கூட்டம் தானே, நம்ம இந்த மாதிரி நிறைய கூட்டத்தை ஏற்கனவே பார்த்துட்டோம்ல நிறைய பேத்துக்கு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.